அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அந்த பயணத்தின் ஒவ்வொரு நொடியையும் நாம் அனுபவிக்கிறோம், நேசிக்கிறோம். ஆனால் அந்த பயணத்தின் முடிவு இறப்பு. இந்த வார்த்தை நம் காதுகளில் எவ்வளவு அமைதியாகவும் சிலருக்கு பயமாகவும் தோன்றினாலும், அதற்கு பின்னால் தொடங்குவது ஒரு புதிய முடிவில்லாத உலகம். அதுதான் பர்சக் வாழ்க்கை. யோசித்து பாருங்கள், மரணத்தின் அந்த ஒரு கணத்தில மனிதனின் ஆன்மா, அதாவது ரூஹ், இந்த உலகை விட்டு தன் உடலை விட்டு மெதுவாக பிரிகிறது. பல வருடங்களாக நாம் வாழ்ந்த இந்த உலக வாழ்க்கை ஒரு நொடியில் முடிந்து மறுமை வாழ்க்கையின் முதல் கதவு திறக்கிறது. இது ஒரு முடிவல்ல, இது ஒரு புதிய ஆரம்பம். ஒரு மனிதன் இறந்த பிறகு அவனை கபரில், அதாவது கல்லறையில் அடக்கம் செய்கிறோம். அந்த தனிமையான இருண்ட அறைக்குள் அவன் வைக்கப்பட்டவுடனே அவனது பர்சக் வாழ்க்கை தொடங்குகிறது. அங்கு இரண்டு வானவர்கள், இரண்டு மலக்குகள் வருவார்கள். அவர்களின் பெயர்கள் முன்கர் மற்றும் நக்கீர். அவர்கள் வந்து ஒவ்வொரு மனிதனிடமும் மூன்று முக்கியமான கேள்விகளை கேட்பார்கள். முதல் கேள்வி, மன் ரப்புக்க, உன் இறைவன் யார்? இரண்டாவது கேள்வி, வமா தீனுக்க, உன் மார்க்கம் என்ன? மூன்றாவது கேள்வி, வமா நபியையுக்க, உனக்கு அனுப்பப்பட்ட நபி யார்? இந்த கேள்விகளுக்கு இவ்வுலகில் அல்லாஹ்வை ஏற்று இஸ்லாத்தை பின்பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில் வாழ்ந்த ஒரு நல்ல மனிதர் தயக்கமின்றி பதிலளிப்பார். என் இறைவன் அல்லாஹ், என் மார்க்கம் இஸ்லாம், என் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பதில்களை கேட்டவுடனே அந்த நல்ல மனிதருக்கா கபர் விசாலமாக்கப்படும். அதுவரை இருள் சூழ்ந்திருந்த அந்த இடம் சொர்க்கத்திலிருந்து வரும் ஒளியாலும் அதன் நறுமணத்தாலும் நிரப்பப்படும். கியாமத் நாள் வரை அவர் அந்த அமைதியான ஆனந்தமான உறக்கத்தில் இருப்பார். ஆனால் அல்லாஹ்வையும் அவன் தூதரையும் நிராகரித்து தன் இஷ்டப்படி வாழ்ந்த ஒரு தீய மனிதனுக்கு அந்த கபர் ஒரு பயங்கரமான இடமாக மாறிவிடும். அவனால் அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாது. அவனுடைய கபர் அவனை இருபுறமும் நெருக்கும். தண்டனைகள் தொடங்கும். அது அச்சமும் வேதனையும் நிறைந்த ஒரு கொடிய இடமாகிவிடும். கியாமத் நாள் வரை அவன் அந்த வேதனையை அனுபவிப்பான். இப்படி ஒவ்வொரு ஆன்மாவும் பர்சக் வாழ்க்கையில் தன் செயல்களுக்கு ஏற்ப இன்பத்தையோ துன்பத்தையோ அனுபவித்த பிறகு இறுதியாக அந்த நாள் வரும். யவ்முல் கியாமா, இறுதி தீர்ப்பு நாள். சூர் நாமக ஊதுகுழல் ஊதப்பட்டவுடன் மரணித்த அனைவரும், ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் முதல் இறுதி மனிதன் வரை அனைவரும் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு எழுப்பப்படுவார்கள். அனைவரும் மஹ்ஷர் பெருவெளியில் ஒன்று திரட்டப்படுவார்கள். அன்று ஒவ்வொருவரின் கையிலும் அவர்களுடைய அமல் நாமா, அதாவது செயல்களின் புத்தகம் கொடுக்கப்படும். வலது கையில் புத்தகம் கொடுக்கப்பட்டவர்கள் வெற்றியாளர்கள். இடது கையிலோ அல்லது முதுகுக்குப் பின்னாலோ கொடுக்கப்பட்டவர்கள் நஷ்டவாளிகள். அங்கே நிறுவப்படும் தராசு மீசானில் ஒவ்வொருவரின் நன்மைகளும் தீமைகளும் துல்லியமாக எடை போடப்படும். ஒரு அணுவளவு நன்மை செய்திருந்தாலும் அதை காண்பார், அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதையும் காண்பார் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதன் பிறகு நாம் அனைவரும் கடக்க வேண்டிய ஒரு பாலம் வரும். அந்த பாலத்தின் பெயர் சிராத். அது நரகத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. வாளை விட கூர்மையானது, முடியை விட மெல்லியது. நல்லவர்கள் முஃமின்கள் தங்கள் நற்செயல்களின் அளவுக்கு ஏற்ப மின்னல் வேகத்தில், சிலர் குதிரை வேகத்தில், சிலர் நடந்து, சிலர் தவழ்ந்து அந்த பாலத்தை கடந்து சொர்க்கத்தை அடைவார்கள். வாரி செயல்களின் ஒளியே வாரிக்கு வழிகாட்டும். ஆனால் தீயவர்கள், பாவிகள் அந்த பாலத்தில் கால் வைத்தவுடன் தடுமாறி கீழே எரிந்து கொண்டிருக்கும் நரக நெருப்பில் விழுவார்கள். அது கித்னா ஒரு பயங்கரமான காட்சி. பாலத்தை கடந்தவர்கள் அடையும் இடம்தான் சொர்க்கம், ஜன்னா. அங்கு முடிவில்லாத அமைதி, என்றும் தீராத இன்பங்கள், நாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத அற்புதமான வாழ்க்கை. அங்கே நோய் இல்லை, முதுமை இல்லை, கவலை இல்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக தன் இறைவன் அல்லாஹ்வின் திருமுகத்தை பார்க்கும் பாக்கியம் கிடைக்கும். அதுவே சொர்க்கவாசிகளுக்கு கிடைக்கும் மிக உயர்ந்த மகிழ்ச்சி. மறுபுறம் நரகம், ஜஹன்னம். அது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்புக் குண்டம். தீய செயல்களின் கொடிய முடிவு. அங்கு வீடினையும் வேதனையும் மட்டுமே இருக்கும். அதிலிருந்து மீட்சியே இல்லை. ஆக இறப்பு என்பது ஒரு கதையின் முடிவு அல்ல, அது ஒரு புதிய நித்தியமான வாழ்க்கையின் தொடக்கம். இந்த உலக வாழ்க்கை அந்த மறுமைக்கான ஒரு பரீட்சை மட்டுமே. நாம் இங்கே என்ன விதைக்கிறோமோ அதைத்தான் அங்கே அறுவடை செய்வோம். இறைவன் நம் அனைவரையும் அவனுக்கு பிடித்தமான அடியார்களாக ஏற்று கபரின் வேதனையிலிருந்தும் நரக நெருப்பிலிருந்தும் பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தவ்ஸ் என்னும் உயர்வான சொர்க்கத்தில் நுழைய அருள் புரிவானாக. ஆமீன். இந்த கதையை வழங்கியது SoulTales Islam.